எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒருத்தர் எழுத படிக்க தெரியாதவருங்க. அவங்க உள்ள ஒரு சர்ச்சில் அவருக்கு என்ன வேலைன்னா இந்த மணி அடிக்கிற வேலை. அந்த சர்ச்சுக்கு வேறொரு பாதிரியார் வந்து புதுசாக வர்றாருங்க. வந்தவர் வந்து இவன்கிட்ட கூப்பிட்டு, இந்த மணி அடிக்கிறவர் இருக்கார்ல, அவர் கூப்பிட்டு ஒரு வேலை சொல்ல, அவர் எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்க அப்படிங்கிறார். அவருக்கு ஆச்சரியம் போகுது, என்ன எழுத படிக்கவே தெரியாதா? இல்லை, எழுத படிக்கவே தெரியாதுங்க, ஆனால் ரொம்ப வருஷமா இந்த கோயிலில் மணி அடிக்கிறது நான் தான், மணி அடிக்கிற வேலை தான் என்னுடைய வேலை அப்படிங்கிறாப்புல. நீ ஒரு சர்ச்சில் எழுத படிக்க தெரியாதவனே வேலைக்கெல்லாம் வைக்க முடியாது, அதெல்லாம் நானாக வந்து ஒத்துக்க மாட்டேன். உங்களுக்கு வந்து ஒரு 15 நாள் டைம் தர்றேன், 15 நாளில் எழுத படிக்க கற்றுக்கணும், இல்லையா உங்களுக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொல்லி கண்டிஷனாக சொல்லிட்டு போயிடுறாருங்க. இவருக்கு பாவம் ரொம்ப வருத்தமாக போயிருக்குங்க. இவர் எழுத படிக்க தெரியாது, ஆனால் மணி அடிக்கிற வேலையை ரொம்ப நாளமாக அந்த மாதா கோயிலில் இருக்க மணி அடிக்கிற வேலையை ஒரு ரொம்ப நாளாக செஞ்சிட்டு இருக்காரு. ரொம்ப வருத்தமாக போகுது. ஏன்னா இந்த வருமானத்தை வச்சுதான் தன்னுடைய பொஞ்சாதி பிள்ளைகள்லாம் வந்து காப்பாற்றிக்கிட்டு வர்றாரு. என்ன ஒன்று நைட் வீட்டுக்கு போறாருக்கு போய் தன்னுடைய பொஞ்சாதிட்ட வந்து விஷயத்தெல்லாம் சொல்றாரு. இந்த மாதிரி புதுசாக வந்திருக்காருல பாதிரியாரு, அந்த பாதிரியார் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன செய்ய தெரியல, எனக்கு வேற எந்த வேலையும் தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப பொஞ்சாதி சொல்லி வருத்தப்படுறாரு. பொஞ்சாதியும் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, வேற ஏதாவது வேலையை தேடிக்குங்க, ஒன்றும் தப்பில்லை, பரவாயில்ல விடுங்க, நீங்க போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறான். சரி சாப்பிட்டு இவருக்கு வந்து ஒன்றும் மனசு ஒன்றும் கேட்கல. ஏன்னா ரொம்ப வருஷமா இந்த கோயிலில் மணி அடிக்கிற வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரொம்ப வருத்தமாக போகுது. சரி சாப்பிட்டேன், சரி நான் அப்படியே வந்து ஒன்றும் மனசு சரியில்லை, அப்படி நடந்து போயிட்டு வர்றேன் கொஞ்சம் தூரம் அப்படின்ட்டு போறாருங்க. போய் ஒரு எல்லாம் ஒரு ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் நடந்துட்டாரு. நடந்ததும் சரி ஆனால் ஒரு டீ சாப்பிட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. பார்த்தா அங்கே பக்கத்தில் எதுவுமே டீ கடையில் அங்கே எதுக்கு மட்டும் விசாரிக்கிறார். எங்க டீ சாப்பிட்றதுக்கு டீ கடை எங்கே இருக்கு? போகணும் கொஞ்சம் இன்னும் தூரம், இன்னும் கொஞ்சம் தூரம் போனதா டீ கடை இருக்கும், போய் சாப்பிடலாம் போகணும். நடந்து போய் அங்கே போய் டீ சாப்பிட்றாரு. டீ சாப்பிட்டு மறுபடியும் வந்து அதே தூரத்தில் நடந்து வர்றாரு. இவ்வளோ தூரத்துக்கு ஏன் ஒரு டீ கடை கூட இல்லை? நம்ம ஒன்று செஞ்சா என்ன? நம்ம இங்கேயே வந்து ஏதாவது ஒரு வியாபாரத்தை பண்ண என்ன? இவ்வளோ தூரத்துக்கு கடையே இல்லாமல் இருக்கே. ஒரு டீ சாப்பிட்றதுக்கோ காஃபி சாப்பிட்றதுக்கோ பீடி சிகரெட்டுன்னு சொல்லி விற்கிறதுக்கோ ஒன்றுமே இல்லையே, இதை நம்ம செஞ்சா என்ன? இதுக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்லையே நினச்சிக்கிட்டு வந்தவர் வீட்டில் வந்து படுத்த காலைல எதிர்த்து அதைத்தான் செய்கிறார். அவருடைய சைக்கிளில் அந்த இடப்பட்ட தூரம் இருக்குல்ல, இவருடைய வீட்டுக்கும் அந்த அவர் டீ கடைக்கு நடந்து போனாரு அதுக்கும் இடைவெளி இருக்குல்ல, அது இடையில வந்து ஒரு இடத்துல இவருடைய சைக்கிள் இருக்குங்க. டெய்லிக்கு வேலைக்கு போயிட்டு வர்ற அந்த சைக்கிள்லேயே வந்து ஒரு பெட்டி தயார் பண்ணி பீடி சிகரெட்டு டீ காஃபி இதெல்லாம் போடுற மாதிரி வசதி செஞ்சுக்கிட்டு போய் நின்று வியாபாரம் பண்றாரு.
பரவாயில்ல, ஏன்னா பக்கத்தில் அக்கம் பக்கம் வந்து எந்த கடையும் இல்லாதனால இவர்கிட்ட பீடி சிகரெட்டு, வெத்தலை பாக்கு, டீ காஃபி எல்லாமே வந்து ஓரளவு வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. ஒரு 2-3 நாள் கொஞ்சம் பிக்கப் ஆயிடுச்சு. ரெகுலராக வந்து இவர் என்ன டீனா வந்து நல்லா போட்டு தருவார். நல்லா போட்டு தரவும் வந்து இவர் தேடி வந்து குடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் வந்து ரெகுலராக வியாபாரம் கிடச்சிக்கிச்சுங்க. சரி, ஒரு நம்பிக்கை ஆயிடுச்சு. அப்போ வர்றவங்களாம் சொன்னாங்க, ஏங்க சைக்கிளை வச்சுட்டு கஷ்டப்படுறீங்க, உங்களை ஒரு பெட்டி போட்டு பெட்டி கடையை வைக்கலாம்ல அப்படிங்கும். உடனே அதில் ஏற்பாடு பண்ணி ஒரு பெட்டி கடை வைக்கிறாருங்க. பெட்டி கடை வச்சு பெட்டி கடையிலையும் கொஞ்சம் வியாபாரம் நல்லா வந்துடுது. அப்புறம் பெரிய கடையாகவே ஆக்கிடுறாரு. பெரிய கடையாகவே அதை ஆக்கி அப்புறம் வந்துங்க அந்த அதே மாதிரி கடைக்க பக்கத்துலேயும் பக்கத்து பக்கத்து ஊர்லேயும் வந்து ஒரு 2-3 கடையை வச்சு 3 கடையும் வந்து ஆளுகளை போட்டு வியாபாரம் வந்து சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. பணம் வந்து நல்ல வருமானம் வர ஆரம்பிச்சிருச்சு. அது சேர்ற பணத்தில் வந்து பேங்க்ல போய் போட்டுக்கிட்டே இருந்தார். அந்த பேங்க்குக்கு புதுசாக ஒரு மேனேஜர் வராரு. வந்து இவருடைய கணக்கு பார்க்குற பார்த்தா நிறைய பணம் சும்மாவே கிடக்குது. வந்து நேராக வந்து பேங்க் அவங்களுக்கு தான் தெரியும்ல, வந்து நேராக வந்து என்னங்க உங்கள் பணம் வந்து நிறைய பணம் வந்து சும்மா பேங்க்கில் கிடக்குது, நீங்கள் வந்து அது வேற இதில் டெபாசிட் அது இதுன்னு பண்ணி கொஞ்சம் அதிகமாக்கலாம்ல, ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் இப்படி போட்டு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது சொல்கிறாரு, அதெல்லாம் அந்த திட்டங்கள்லாம் வந்து எனக்கு தெரியாதுங்க, எனக்கு வந்து எழுதவோ படிக்கவோ ஒன்றுமே தெரியாது, அதனால வந்து அதை அப்படியே சரி சேர்ற பணம் இருக்கட்டுமேங்கிறதுக்காக பேங்க்கில் போட்டேங்க, வேற எல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படியே உங்களுக்கு எழுத படிக்கவே தெரியாதா? ஆமாங்க, சுத்தமாக எழுத படிக்க தெரியாது. இந்த மாதிரி சர்ச்சில் வந்து மணி அடிக்கிற வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். எழுத படிக்க தெரியாதுங்கிறதுனால புதுசாக வந்த பாதிரியார் வந்து என்னை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாரு, அதனால தான் இந்த கடையை வச்சேங்க அப்படிங்கிறார். அப்படியா, எழுத படிக்க தெரியாமையே இந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்கீங்களே, உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? என்ன செஞ்சிருப்பீங்க? கோயிலில் மணி அடிச்சுட்டு இருந்திருப்பேன். எழுத படிக்க தெரியாதனால என்னை வேலையை விட்டு நிப்பாட்டினாங்க. அந்த இடத்துல வச்சு கடவுள் வந்து அவருடைய இடத்துல வச்சு எனக்கு ஒரு வழி காமிச்சிருக்காரு பார்த்தீங்களா? இதுதாங்க கடவுள் எங்க இருந்தாலும் நல்லவங்களுக்கு வந்து நல்ல வழி காமிச்சிடுறாருங்க அல்லவா?